பல்லாவரத்தில் முன்னூறு திருச்சபைகளுக்கான கல்லறை நிலத்தை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கிறிஸ்தவ அமைப்பினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர் சென்னை பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே பல்லாவரம் கிறிஸ்தவ பொதுக்கல்லறை கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது இதில் பல்லாவரம் வட்டாரத்தை சேர்ந்த முன்னூறு சபைகளை சேர்ந்த போதகர்கள் கலந்து கொண்டனர் இப்பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட சபைகள் செயல்பட்டு வரும் நிலையில் அதில் ஒன்றரை லட்சம் சபை உறுப்பினராக உள்ளனர் இவர்களுக்கென இருக்கும் சிறு அளவிலான கல்லறைகள் நிரம்பி வழிவதால் குறுகிய காலத்திற்குள் மீண்டும் மீண்டும் ஒரே குழியை தோண்டும் அவல நிலை நீடித்து வருகிறது குடும்ப கல்லறைகள் போல கட்டிக்கொள்ளவும் இடமில்லாத நிலை நிலவி வருகிறது இதற்கு தீர்வு காணும் வகையில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கல்லறை நிலம் பெறுவதற்கு முயற்சித்து வருகின்றனர் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் உட்பட சம்பந்தப்பட்ட அனைவரையும் சந்தித்த பின்னரும் இடம் கிடைப்பதில் மெத்தனம் தாமதமும் நிலவி வருகிறது இறந்த பின்னர் கூட அந்த உடலை புதைப்பதற்கு நிம்மதியற்ற சூழல்தான் தற்போது நிலவி வருகிறது என தெரிவித்தனர் கல்லறைக்கான இடத்தை தாமதமின்றி ஒதுக்க வேண்டும் அரசு அதிகாரிகளுடன் உடனடி ஏற்பாடு செய்து தர வேண்டும் உள்ளிட்ட ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன தலைவர் பல்லாவரம் கிறிஸ்தவ பொது கல்லறை கூட்டமைப்பு தீர்மானம் ஒன்று கல்லறைக்கான இடத்தை தாமதமின்றி ஒதுக்க கோரிக்கை பல்லாவரம் வட்டாரத்தில் கிறிஸ்தவ மக்களுக்கான பொது கல்லறை தோட்டம் இல்லாததால் பல்வேறு திருசபைகளை சேர்ந்த கிறிஸ்தவ மக்கள் பலவித இன்னல்களையும் சிரமங்களையும் அனுபவித்து வருகிறோம் இந்நிலையில் தமிழ்நாடு அரசு எவ்வித தாமதமின்றி எமது நியாயமான கோரிக்கையை ஏற்று உள்ளாட்சி நிர்வாகத்தின் மூலம் உடனே கிறிஸ்தவ பொது கல்லறை தோட்டத்தை எமது வட்டாரத்தில் அமைத்துக் கொடுத்திட இப்பொதுக்கூட்டத்தின் மூலம் கோரிக்கை விடுக்கிறோம் தீர்மானம் இரண்டு கல்லறைக்கான இடத்தின் அவசர தேவையை கருத்தில் கொண்டு மாநில மற்றும் மாவட்ட பொறுப்பில் உள்ள அரசு அதிகாரிகள் எமது பல்லாவரம் கிறிஸ்தவ பொது கல்லறை கூட்டமைப்பு பிரதிநிதிகளுடன் கலந்து பேசி நல்ல முடிவினை எட்ட ஏற்பாடு செய்ய வேண்டும் தீர்மானம் மூன்று பல்லாவரம் வட்டாரத்தில் கிறிஸ்தவ மக்களுக்கான பொது கல்லறை தோட்டத்திற்கான அத்தியாவசியத்தை உணர்ந்து அரசு உடனே ஆவண செய்ய வலியுறுத்தி கையெழுத்து இயக்கம் ஊடக விளக்க அறவழி இயக்கம் தெருமுனை தொடர் பிரச்சாரம் போன்ற சட்டபூர்வ கவன ஈர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இக்கூட்டம் தீர்மானிக்கிறது தீர்மானம் நான்கு பல்லாவரம் வட்டாரத்தில் உள்ள அனைத்து பிரிவு கிறிஸ்தவ திருச்சபைகளும் ஒருங்கிணைந்து மேற்கொண்டு பெரிய அளவில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் செயல்களை முன்னெடுக்க இக்கூட்டம் தீர்மானிக்கிறது தீர்மானம் ஐந்து கிறிஸ்தவ தமிழக மக்களின் இந்த இன்றையமையாத தேவையின் கருத்தில் கொண்டு துணை நிற்க முன்வரும் பல்வேறு இயக்கங்களை சேர்ந்த அன்பர்களுக்கு எமது பல்லவரும் கிறிஸ்தவ பொதுக்கல்லறை கூட்டமைப்பு நன்றி கூறுகிறது தீர்மானம் ஆறு எமது நியாயமான கோரிக்கையை ஏற்று எம்முடன் இணைந்து நின்று இதனை பெற்றுத்தர முனைந்து நிற்கும் அனைவருக்கும் எமது பாராட்டுக்கள் நன்றி உணர்ந்து கொள்ளுங்கள் உடனே கேட்டு கல்லறை வழங்குங்கள் கிறிஸ்தவ பொதுக்கல்லறை கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கவன ஈர்ப்பு கூட்டத்தில் தமிழக அரசை வலியுறுத்தி பல்லாவரம் பகுதியில் உள்ள முன்னூறுக்கும் அதிகமான கிறிஸ்தவ திருச்சபைகள் சார்பாக நாங்கள் இன்றைக்கு இந்த கோரிக்கையை அரசுக்கு தெரிவிக்கிறோம் ஏறக்குறைய நாற்பது ஆண்டு காலமாக இந்த பகுதியில் எங்களுக்கு முன்னோடிகளாக வாழ்ந்த பல போதகர்களும் எழுப்பிய குரலுக்கு இதுவரை எந்த தீர்வும் கிட்டாத நிலையில் இன்றைய தலைமுறையும் அதே சஞ்சலத்தோடும் வேதனையோடும் நாங்கள் தமிழக அரசை அணுக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்கிற நிலையில்தான் இன்றைக்கு திருச்சபை போதகர்கள் தெருவுக்கு வந்திருக்கிறோம் பல்லாவரத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலை இருப்பதை நாங்கள் ஏற்கனவே பல முறை அரசுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம் நம்முடைய மாவட்டம் காஞ்சி மாவட்டமாக இருந்த காலம் தொட்டு செங்கல்பட்டு மாவட்டமாக பிரிந்த பிறகும் அரசு அதிகாரிகளையும் அரசையும் நாங்கள் மீண்டும் மீண்டும் தொடர்பு கொண்டும் இதுவரை எங்களுக்கு பதில் கிட்டாத நிலையில் இப்பொழுது எங்களுக்கான பதிலை அரசு கொடுக்கும் என்கிற நம்பிக்கையில் அரசை அணுகுவதற்கு ஏதுவாக இந்த நாளில் நாங்கள் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம் அரசு எங்களுடைய இந்த கவலையை கவனத்தில் கொண்டு துரிதமாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தேவையான கல்லறை தோட்டத்தை ஒரு பொதுவான கல்லறை தோட்டத்தை இந்த பல்லாவரம் பகுதியில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இதற்கான இடங்கள் இதே பகுதியில் ஏதாவது இருக்கா எவ்வளோ ஏக்கருக்கு இந்த இடம் தேவைப்படும் இது அரசு தேவையான இதற்கான இடங்கள் பல்லாவரம் பகுதியில் இருக்கிறதா என்கிற கேள்வியை நாங்களும் எழுப்பினோம் அரசும் எங்களிடத்தில் இருக்கிறது இப்பொழுது அதற்கான இடத்தை குறித்து சிலர் எங்களிடத்தில் சொல்லியிருக்கிற தகவலையும் நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம் ஆகவே குறைந்தது மூன்று ஏக்கர் நிலம் அல்லது அதற்கு குறைந்தால் இரண்டு ஏக்கர் நிலமாகிலும் எங்களுக்கு உடனடியாக அரசு அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுங்கள் உங்கள் வகையாக நாங்கள் அதை அரசுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம் இன்றைக்கும் தாசில்தார் வந்து எங்களை சந்தித்த போது நாங்கள் நாளைக்கே வந்து அந்த இடத்தை குறித்த தகவல்களை அவருக்கு தெரியப்படுத்துவதாய் சொல்லி இருக்கிறோம் ஏற்கனவே அவருக்கும் அந்த இடத்தை குறித்த தகவல் சென்றிருக்கிறது ஆகவே இதை குறித்து நாங்களும் தெரியப்படுத்தி அரசும் துரித முடிவெடுத்தால் மக்களுடைய நீண்டகால கோரிக்கைக்கு ஒரு உண்டாகும் அது இந்த நாட்களில் உண்டாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு கல்லாவுரம் சுற்று வட்டாரத்தில் முன்னூறுக்கும் அதிகமான கிறிஸ்தவ திருச்சபைகள் உண்டு இதில் ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர்கள் மாத்திரம் ஒன்றரை லட்சத்துக்கு மேலாக இந்த பல்லாவரம் தொகுதியில் இருக்கிறார்கள் ஆகவே ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் என்று சொல்லும்போது அவர்களுடைய குடும்பங்களையெல்லாம் நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளலாம் ஒரு பெரும் தொகை கிறிஸ்தவர்கள் இந்த பகுதியில் உண்டு தான் நாங்கள் இந்த கோரிக்கை அதோட சிரமங்கள்லாம் எப்படியெல்லாம் இதற்கு முன்பதாக நாங்கள் ஒரு சிறு கலரை தோட்டத்தில் மீண்டும் மீண்டும் குழிகளை தோண்டியும் செல்களை அமைத்தும் நாங்கள் அங்கே சரீரங்களை அடக்கம் செய்தது உண்டு ஆனால் அது போதாத ஒரு நிலை இப்பொழுது ஏற்பட்டு நாங்களே திகைத்து திண்டாடி நிற்கிற நிலையில்தான் இப்பொழுது அதற்காக நாங்கள் தெருவுக்கு வந்திருக்கிறோம் மிக்க தாம்பரம் மாநகராட்சியாக மாறிய பிறகும் நாங்கள் மாநகராட்சி என்றால் கலெக்டரை சந்தித்திருக்கிறோம் சிறுபான்மை மக்களுக்காக ஒரு கூட்டம் செங்கல்பட்டில் கடந்த மாதம் நடத்தப்பட்ட போது அங்கும் சென்று இந்த கோரிக்கையை நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம் அதை தொடர்ந்து நாங்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கும் அரசாங்கத்துக்கும் அதிகாரிகளுக்கும் மீண்டும் மீண்டும் இதை தெரியப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம் இந்த நாளில் நாங்கள் போடுகிற இந்த கூட்டத்தின் மூலமாக நிச்சயமாக ஒரு தீர்வை அரசாங்கம் எங்களுக்கு அறிவிக்கும் அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய என்னுடைய பெயர் போதகர் சாம் ஜெயப்பால் இந்த பல்லாவரம் கிறிஸ்தவ பொதுக்கல்லறை கூட்டமைப்பின் தலைவராக நானும் இணைத்தலைவராக பாஸ்டர் விசுவாசம் அவர்களும் செயலாளராக பாஸ்டர் செல்வம் அவர்களும் இருக்கிறோம்